பீச். மேற்கு பக்க வானத்தில் கதிரவன் புதைந்து கொண்டிருந்தான். இருட்டிப் போகப் போவதை பொருட்படுத்தாமல் கடற்பரப்பிற்கு மேலே பறவைகள் கூட்டம் மீன்களை கொத்துவதற்காக பறந்து கொண்டு இருந்தன. யாருக்கும் அடங்காமல், களைக்காமல், சலிக்காமல் கரையை முத்தமிட்டு முத்தமிட்டு விலகி ஓடும் அலைகள். ஆ என்ற இரைச்சலோடு குழந்தைகள் பட்டாளம் ராட்சச சைஸ் பலூன் ஒன்றை நூலில் கட்டி ஆகாயத்தில் பறக்க விட்டு கொண்டிருந்தன. திருட்டுத்தனமாய் காதலிக்க வந்தவர்கள் படகு மறைவில் பதுங்கி இருந்தார்கள். கண்டதையும் தின்று தொப்பை விழுந்தவர்கள் அதை பொறிப்பதற்காக ஓடிக்கொண்டிருந்தார்கள். காயத்ரியும் சந்திரனும் கடற்கரை மணலில் கால்கள் புதைய புதைய தோள்கள் உரச உரச கைகளை கோர்த்து கொண்டு நடந்தார்கள். அக்கா, நீங்களாச்சும் ரெண்டு பொட்டலம் வாங்கிக்கிறீங்களா? கெஞ்சுவது போல பார்த்தாள். காயத்ரி ஹேண்ட்பேக்கின் ஜிப்பை பிரித்தாள். கசங்கிய பத்து ரூபாய் நா தாள் ஒன்றை எடுத்து வெளியே நீட்டினாள். இரண்டு பொட்டலங்களையும் கையில் வாங்கி கொண்டு சிரித்தபடியே சொன்னாள். மீதி காசையும் நீயே வச்சுக்க, திரும்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணாத. சரிக்கா. சுண்டல் விற்கிற சிறுவன் நகர்ந்தான். இரண்டு பொட்டலங்கள் ஒன்றை சந்திரனிடம் தந்துவிட்டு கையில் இருந்த பொட்டலத்தை பிரித்து மெதுவாக கொறித்தபடியே சந்திரனை பார்த்தாள். சந்திரன், ம் நம்ம காதல் ஜெயிக்குமா? கேட்கிற போதே கண்கள் கலங்கியது. ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே நாம காதலிச்சுக்கிட்டு இருக்கோம். பயமா இருக்கு சந்திரன். பயமா? சந்திரன் உனக்கு கிடைக்க மாட்டார். நீ அவரை மறந்துடு. ரெண்டு பேரும் பிரிய போறீங்கன்னு அடிக்கடி என் மனசுக்குள்ள ஒரு குரல் கூவிக்கிட்டே இருக்கு. சரியா சாப்பிட முடியல, ஒழுங்கா தூங்க முடியல, எந்த நேரமும் இதே நினைப்பாவே இருக்கு. ஏண்டா உங்களை பார்த்தோம், ஏண்டா உங்களை காதலிச்சோம்னு தோணுது சந்திரன். பிசிறலான குரலில் தழுதழுத்தாள். மையிட்ட கண்களில் நீர் துளித்தது. உன்னோட பயத்தை தூக்கி கடல்ல வீசு காயத்ரி. உனக்கு நான், எனக்கு நீ. இதை மாத்த யாராலையும் முடியாது. உங்க டாடியால கூடவா முடியாது? கவலையாய் பார்த்தாள். எங்க டாடி என்ன கடவுளா? அவரும் உன்ன மாதிரி என்ன மாதிரி ரத்தத்தாலையும் சதையாலையும் ஆன சராசரி மனுஷன் தானே. என்னையும் என்னோட காதலையும் புரிஞ்சுக்குவாருன்னு நம்புறேன். புரிஞ்சு ஏத்துக்காட்டி எனக்கு காயத்ரி தான் வேணும்னு எல்லாத்தையும் உதறி எரிஞ்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடுவேன். சந்திரனின் குரலில் உறுதி தெரிந்தது. நிஜமா? காயத்ரியின் விழிகள் அகலமானது. பட்டாம்பூச்சியாய் படபடத்தன. சத்தியமா? காயத்ரியின் தலையில் கையை வைத்து அழுத்தினான். வாயாலே பேசுறதோடு நிறுத்திக்காம அதை செயலிலையும் காட்டுற வழிய பாருங்க சந்திரன்.
காட்டதானே போறேன். தோள்களை குலுக்கினான். ஒரு பெரிய அலை வந்து இருவரது கால்களையும் நனைத்துவிட்டு முகத்தில் தெளித்துவிட்டு ஓடியது நீர்த்துளிகள். எப்போ? நெக்ஸ்ட் வீக் என்னோட இருபத்தி எட்டாவது பர்த்டே. அன்னைக்குதான் என்னோட டாடி கிட்ட மன திறந்து பேச போறேன். My sweet Sun, உனக்கு என்ன வேணும்னு அவர் ஆசையும் பரியுமா கேட்க போற பொன்னான தருணங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் காயத்ரி என்றான். காயத்ரி கை கடிகாரத்தில் மணியை பார்த்துவிட்டு பதறினாள். சந்திரன், மணி ஆறே முக்கா ஆச்சு. ஏழரைக்குள்ள நான் வீட்டுக்குள்ள போகலனா என்னோட அம்மாவும் தம்பியும் நான் வேலை பார்க்குற ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு தேடிக்கிட்டு வந்துருவாங்க. கிளம்பட்டுமா? உடம்பில் ஒட்டியிருந்த மணலை தட்டி கொண்டு எழுந்தாள் காயத்ரி. காயத்ரி ப்ளீஸ், இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் உட்காரேன், ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாம். காதலோடு கெஞ்சலாய் அவளது கையை பற்றி இழுத்தாள். ம்ஹும், என்னால முடியாது. கல்யாணம் முடியட்டும், விடிய விடிய வேணும்னாலும் பீச்சிலேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். இப்போ ஆளை விடுங்க. சந்திரனின் கையை உதறிக்கொண்டே சிரித்தபடியே நழுவி ஓடினாள் காயத்ரி. கடல் அது பாட்டுக்கு சீறிக்கொண்டு இருந்தது. அரண்மனை போன்ற பங்களா அது. முழுக்க முழுக்க சலவை கற்களாலேயே கட்டப்பட்டு இருந்தது. பியூட்டி பார்லரில் இருந்து வரவழைக்கப்பட்டிருந்த அந்த இரண்டு பெண்களும் நிகிலாவை அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். நிகிலா இருபது வயது தேவதை. ரோஜா பூக்களையும் சந்தனத்தையும் வெண்ணெயையும் பன்னீரில் குழைத்து பண்ணிய சிலை போல தகதகத்தாள். எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் அழகாக தெரிந்தாள். பிசினஸ்மேன் திருமூர்த்தியின் ஒரே மகள்தான் நிகிலா. திருமூர்த்தியின் கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு ஒரே வாரிசு அவள்தான். நகைக்கடை, ஜவுளிக்கடை, ஹோட்டல், ஸ்வீட் ஸ்டால், டிராவல்ஸ், கொடைக்கானலிலும் கோத்தகிரியிலும் எஸ்டேட் என நிகிலாவின் பேரில் தமிழ்நாடு முழுக்க சொத்துக்கள் வாங்கி குவித்து வைத்தார்கள். லலிதா புதுப்பட்டு சேலையில் நடமாடும் நகைக்கடையை போல தெரிந்த நிகிலாவின் அம்மா லலிதாவின் பக்கத்தில் வந்து நின்றார் திருமூர்த்தி. என்னங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? எல்லாம் ரெடிதான். உங்க பொண்ணுதான் இன்னும் ரெடி ஆகல. பரவாயில்ல, அவங்கெல்லாம் வரதுக்குள்ள நிகிலாவை ரெடி ஆகலன்னு வை, இவதான் பொண்ணுன்னு அவங்க முன்னால உன்னை கொண்டு போய் நிறுத்திடுறேன். திருமூர்த்தி கண்களையே சிமிட்டினார். வயசு ஏற ஏற உங்க புத்தி குறைஞ்சுக்கிட்டே போகுது, செல்லமாய் கோபித்தாள். நான் என்ன பண்ணட்டும்? வயசு ஏற ஏற உன்னோட அழகு கூடிக்கிட்டேல போகுது. நிலாவுக்கு பக்கத்துல நீ நின்னனா உன்னை அவளோட அம்மான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அக்கான்னு சொல்லுவாங்க. கிண்டலா? உன்னை நான் கிண்டல் பண்ணாம வேற யாரு பண்றதா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போற நேரத்துல வலியாதீங்க. துண்டால முகத்தை தொடச்சிக்கிட்டு ஆக வேண்டியத காரியத்தை பாருங்க. அடுக்களை பக்கமாய் நகர்ந்தாள் லலிதா. வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. ரோஜா பூ செடி மாதிரி நிகிலாவின் தோழிகள் ஒவ்வொருத்தியாய் இறங்கினார்கள். குட் மார்னிங் அங்கிள், கோரசாய் கூவினார்கள். Good morning. உடனே புறப்பட்டு வாங்கன்னு நிகிலா காரை அனுப்புனதும் நாங்க பயந்தே போயிட்டோம். ஆமா, வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷனா அங்கிள்? ஆர்வமாய் கேட்டார்கள். ஆமா. என்ன ஃபங்க்ஷன் அங்கிள்? அத நிகிலா வாயாலே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நிகிலா எங்க இருக்கா? அதோ மாடி அறையில. வளைந்து வளைந்து ஏறிய தேக்கு படிகளில் மான்குட்டி கூட்டமாய் நிகிலாவின் தோழிகள் ஏறி ஓடினார்கள். நிக்கி, நாங்கெல்லாம் வந்தாச்சு. திருவிழா தேராய் ஜொலித்த நிகிலாவிற்கு பக்கத்தில் வந்து வட்டமாய் நின்றார்கள். வாங்கடி நிகிலா. இதழ்கள் விரிய சிரித்தாள். ராமர் கலரில் பட்டு சேலை, அதே நிற பிளவுஸ், தலைமுடியை புசு புசுவென்று தோள்களில் புரள விட்டிருந்தாள். கூடவே மல்லிகையும் கனகாம்பரத்தையும் சரம் சரமாய் சூடியிருந்தாள். நிக்கி, ஃபங்க்ஷனா உங்க வீட்டுல இன்னைக்கு ஏதாவது? சொல்லுடி, என்ன ஃபங்க்ஷன்? என்ன பொண்ணு பார்க்க வராங்கடி. அடிக்கள்ளி, இதை இவ்வளவு லேட்டா சொல்றியே, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்றதுக்கு என்ன? நாங்களும் உன்ன மாதிரி அமக்கலமா பட்டு சேலையில வந்திருப்போம்ல. இந்த விஷயம் எனக்கே காலையில தாண்டி தெரியும். மாப்பிள்ளை என்னடி பண்றார்? பிசினஸ். ஆள் எப்படி? உன்னோட அழகுக்கு பொருத்தமா கம்பீரமா இருப்பாரா? அவர் சிவப்பா கருப்பான்னு கூட எனக்கு தெரியாது. நேர்ல வந்த பிறகுதான் பார்க்க போறேன். மாப்பிள்ளையோட பேராவது தெரியுமா? சந்திரனா. நிகிலா தோள்களை குலுக்கியபடி சொன்னாள். சமீபத்தில் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் கலக்கி கொண்டிருக்கும் ஹிட்டான சினிமா பாடல் ஒன்றை முணுமுணுத்தபடியே பாத்ரூமில் ஷவருக்கு கீழே நின்று நனைத்துக் கொண்டிருந்தான் சந்திரன். பாத்ரூமுக்கு வெளியே நின்று மெதுவாக கதவை தட்டினாள் பாக்கியம். ஷவரை நிறுத்திவிட்டு யாரு என்று குரல் கொடுத்தான் சந்திரன். நான் தாண்டா. என்னம்மா வேணும்? எவ்வளவு நேரமாடா குளிப்ப? சந்திரன், இன்னுமா குளிச்சு ரெடி ஆகலன்னு உன்னோட அப்பா கூச்சல் போடுறாரு. சீக்கிரமா வெளியே வா. உங்க அப்பாவுக்கு பிரஷர் ஏகிற போது. பாக்கியம் பரபரத்தாள். அவசர அவசரமாய் குளித்து முடித்து வெளியே வந்தான் சந்திரன். வெள்ளை நிற பேண்டும் கருநீல நிற முழுக்கை சட்டையும் அணிந்து கொண்டான். தலைக்கேசத்தை படிய வாரி சாண்டல் பவுடரை கையில் கொட்டி முகத்தில் லேசாய் பூசிக்கொண்டான்.
ஜாஸ்மின் சண்டை உடம்பு முழுக்க பீச்சி கொண்டு ஹாலுக்கு வந்தாள். கையில் இருந்த பிசினஸ் பற்றிய ஆங்கில பத்திரிகை ஒன்றை டீப்பாய் மீது வீசிவிட்டு தேவராஜன் நிமிர்ந்தார். மிடுக்காய் காணப்பட்டான். கிளம்பலாமா சந்திரன்? கோல்டு மிரட் கண்ணாடியை சரி செய்து கொண்டார். டாடி, நம்ம போக போறது உங்க ஃப்ரெண்டோட மணி விழாவுக்கு தானே? அங்க நானுமா வரணும்? எனக்கு வேறொரு ப்ரோக்ராம் இருக்கு. நீங்களும் அம்மாவும் போய்விட்டு வாங்களேன். என்னை விட்டுருங்களேன். தலையை ஆட்டியபடியே தெத்துப்பல் தெரிய சிரித்தார். என் ஃப்ரெண்டோட மணி விழாவுக்கு போறோம்னு உனக்கு யார் சொன்னா சந்திரன்? கேலியாய் புன்முறுவல் பூத்தார். நீங்க தான். அதை நான் இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன். புரியாமல் பார்த்தான் சந்திரன். நாம இப்போ போக போறது என் ஃப்ரெண்டோட மணி விழாவுக்கு இல்ல. பின்ன? உன்னோட நிச்சயதார்த்தத்துக்கு. சிரித்தபடியே தேவராஜன் சொல்ல சந்திரனின் முகம் இருண்டு போனது. தையல் மிஷினில் உட்கார்ந்து தைத்து கொண்டிருந்தாள் மரகதம். ஜன்னல் திட்டில் சின்னஞ்சிறிய ரேடியோ வைக்கப்பட்டு இருந்தது. தெருவில் எல்லோரது வீடுகளிலும் டிவி இருக்கிறது. டிவி இல்லாத ஒரே வீடு மரகதத்தின் வீடுதான். ஒரு போர்ட்டபிள் பிளாக் அண்ட் ஒயிட் டிவியாச்சும் வாங்குவோமா என்று காயத்ரி ஆசைப்பட்ட போது கூட அதை மறுத்து விட்டாள் மரகதம். டிவியை பார்த்து கொண்டே இருந்தா என் பொழப்பு கெட்டுடும், உன் தம்பியோட படிப்பும் கெட்டுடும். இந்த சின்ன ரேடியோ போதும்டி எனக்கு. காயத்ரியின் ஆசைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டாள். ரேடியோவில் ஒளிபரப்பாகிற இனிமையான பழைய பாடல்களையும் சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளையும் கேட்பதற்கே மரகதத்தின் நேரம் போதவில்லை. காயத்ரி வேலைக்கும் அவள் தம்பி கணேஷ் பள்ளிக்கும் சென்று விட்ட பிறகு மரகதத்திற்கு துணை அந்த தையல் இயந்திரமும் ரேடியோவும் தான். முருகேசன் இறந்தபோது காயத்ரிக்கு ஏழு வயது. கணேஷ் கையில் இருந்தான் மூன்று மாத குழந்தை. உறவுகளும் கைவிட்டு விட்ட நிலையில் தன்னுடைய உழைப்பினால் தன்னம்பிக்கையோடு குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கினாள் மரகதம். காயத்ரியை நிறைய படிக்க வைக்க வேண்டும் என்று கனவு கண்டாள் மரகதம். ஆனால் காயத்ரி பிளஸ் டூக்கு மேல் படிக்கவில்லை. குடும்ப சூழ்நிலையும் தாயின் கஷ்டத்தையும் உணர்ந்து படிப்பை நிறுத்திவிட்டு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் வேலை பார்த்து வருகிறாள். அவர்கள் வீடு பெரிய மாளிகை எல்லாம் கிடையாது, சின்னஞ்சிறிய குருவி வீடுதான். ஆனால் அங்கே அன்புக்கு பஞ்சமில்லை, சந்தோஷத்திற்கு குறைவில்லை. அம்மா மிஷினை நிறுத்திவிட்டு நிமிர்ந்தாள் மரகதம். நான் வேலைக்கு கிளம்புறேம்மா. ம், பத்திரமா போயிட்டு வா காயத்ரி. நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தாம்மா வருவேன். ஏன்?
மரகதம் புருவங்களை உயர்த்தினாள். எங்க கூட வேலை பார்க்குற பிரீத்திய இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. அவளுக்கு புடவை கூட ஒழுங்கா கட்ட தெரியாது. எல்லாமே நான் தான் பண்ணிவிடணும்னு ஒரு வாரமா நச்சரிச்சுக்கிட்டு இருக்கா. போலனா கோச்சிக்குவா, மூஞ்சி தூக்கி வச்சுப்பா. அவ வீடு வரைக்கும் போயிட்டு எட்டரைக்குள்ள வந்துடுறேம்மா. பிரீத்தியோட வீடு எங்க இருக்கோ? ராத்திரி வேலை, நீ எப்படி தனியா வருவ காயத்ரி? கவலையாய் பார்த்தாள். நான் என்ன சின்ன குழந்தையா? எனக்கு என்னம்மா பயம்? நீ ஒன்னும் கவலைப்படாத. பிரீத்தியோட அப்பாவை கொண்டு வந்து விட சொல்லி வந்து சேர்ந்துடுறேன். வரட்டுமா? படப்படுத்தபடி தாய்க்கு டாட்டா காட்டி விட்டு வாசலில் இறங்கினாள் காயத்ரி. மூக்கு முழியுமா, என்னம்மா வளர்ந்துட்டா என் பொண்ணு. அவளை ஒருத்தன் கையில எப்ப புடிச்சு கொடுக்க போறனோ? குண்டு மணி தங்கம் கூட வீட்டுல இல்ல. வரவன் எல்லாம் கிலோ கணக்குல எல்லாம் கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? எங்க போவேன்? ஊர்ல இவ வயசு பொண்ணுங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகிட்டு இருக்கு. இவளுக்கும் எப்போ ஆக போகுதோ? மரகதத்தின் கண்களில் நீர் துளித்தது. தொடர்ந்து தொடர்கதையை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நன்றி.